யா அய்யுஹல்லதீன ஆமனு, அடுத்த வசனத்தின் அல்லாஹ் ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும், லா தர்ஃபஉ நீங்கள் உயர்த்த வேண்டாம், அஸ்வாத்தக்கும் உங்களுடைய சத்தத்தை நீங்கள் உயர்த்த வேண்டாம், ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சத்தத்துக்கு மேலால் உங்களுடைய சப்தத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உயர்த்தக்கூடாது. அதே நேரம் வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅதின், உங்களுக்கு மத்தியிலே உங்களுடைய பிள்ளைகளை கூப்பிடுற மாதிரி, சகோதரர்களை கூப்பிடுற மாதிரி, சகோதரியை கூப்பிடுற மாதிரி, முஹம்மது, அப்துல்லா, குத்தூஸ் இப்படி நீங்க கூப்பிடுவீங்களே, வா போன்னு சொல்லுவீங்களே, இது மாதிரி நீங்க என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்க கூடாது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை சகோதரர்களே, ஆரம்பமாக அல்லாஹ் தஆலா சொன்ன விடயம் என்ன? நீங்க வந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரையும் முந்தி போகக்கூடாது. எதுல முந்தக்கூடாது? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு சட்டத்தை சொன்னால் அந்த சட்டத்துக்கு மேலால் கருத்து சொல்ல போகக்கூடாது. ரெண்டாவது அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான்? உங்களுடைய சத்தத்தை நீங்கள் உயர்த்தக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டம் ஒன்றை சொன்னால் இதுதான் சுன்னா, இதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டால் சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டார்களோ, சமியானா வாத்தானா, செவிமடுத்தோம் கட்டுப்பட்டோம். இப்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? செவிமடுத்ததுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டுமே தவிர அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஒரு சட்டத்தை சொல்ல போகக்கூடாது, ஒரு சட்டத்தை நிறுவக்கூடாது, ஒரு சட்டத்தை நீங்கள் ஒன்றை உருவாக்க கூடாது என்று அல்லாஹு தஆலா அடுத்ததாக சொல்லிவிட்டு, ஃபௌக சௌத்தின் நபி வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅதின், உங்களுக்கு மத்தியில நண்பர்களை அப்படி கூப்பிடுற மாதிரி, பிள்ளைகளை கூப்பிடுற மாதிரி முஹம்மதுன்னா என்ன செய்யக்கூடாது, நீங்க அழைக்க கூடாது என்று அல்லாஹு தஆலா இந்த தொடர்ல தொடர்ச்சியா சொல்றார். சொல்லி போட்டு அடுத்த என்ன சொல்றான் தெரியுமா? இல்ல எனக்கு இயலாது, நான் இப்படித்தான் நடப்பேன், நான் சட்டத்துக்கு மேலால ஒரு சட்டத்தை நான் கொண்டு வருவேன், இப்படி இல்லை இதுல இப்படித்தான் வருகுது என்று நீங்க மேல் மிச்சமாக கூடுதலாக ஒன்றை நீங்க நிறுவினால், நீங்க சட்டம் ஒன்றை கொண்டு வந்தா, இல்ல மார்க்கம் இதுதான் சொல்லப்பட்டு அதுக்கு நீங்கள் முரண்பட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டல் இதுதான் என்று நிரூபிக்கப்பட்டு அதுக்கு மேல நீங்க கருத்து சொல்ல போனா என்ன நடக்கும் தெரியுமா? அன் தஹ்பத அமாலுக்கும், அல்லாஹ் தஆலா சொல்றான் உங்களோட அமலெல்லாம் அழிஞ்சு போயிருங்கிறான். அல்லாஹ் என்ன அமல்? நாங்க தொழுத தொழுக, நாங்க நோற்ற நோன்பு, நாங்க இன்ன பிற அமல்களை செஞ்சிருப்போமே, இந்த இபாதத்துகளை நான் அழிச்சு போடுவேங்கிறான் அல்லாஹ். அன் தஹ்பத் அமாலுக்கும் வஅன்தும் லா தஷ்உரூன். நாம நினைச்சிட்டு இருப்போம், நாங்க தொழுத தொழுகையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். நாற்பது வருஷம் தொழுதேனே, முப்பது வருஷம் நோன்பு நோட்டேனே, இருபத்தஞ்சு வருஷமா இன்ன இபாதத்துகளை நான் செஞ்சேனே, குர்ஆன் திலாவத்து ஓதினேனே, திக்ர் செஞ்சேனே, ஸலவாத்து ஓதினேனே, வன்தும் லா தஷ்யூரூன். நாங்க விளங்க மாட்டோம், நமக்கு தெரியாது, அதை உணரவே மாட்டோம். எங்க பார்க்க முடியும்? மறுமையில தான் நாங்க பார்க்க முடியும்.